ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சுங்க இந்த மாதிரி சமையல்லாம் பண்ணி. அதுதான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து இன்றைக்கி பௌர்ணமிங்காட்டி நம்ம வேறு எதுவும் நான்வெஜ் எல்லாம் எடுக்கல. அதனால் காலையில் டிஃபன் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாம். என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வடச்சட்டியை தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு வந்து ஒரு கப் எடுத்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். லைட் உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதை கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டாவில் போட்டு அதில் லைட்டாக உப்பு போட்டு தேங்காய் பூ வந்து கொஞ்சம் நிறைய சொரவி போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே அந்த லைட்டாக பொடி பொடியாக ஆகிற மாதிரி நம்ம அப்படியே கையில் இது பண்ணி விட்டுறலாம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா கொலா புட்டுக்கும் Idiyappam, அதாவது நூல் புட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது ரெண்டுமே ஒரே இதில் செஞ்சிடலாம்.
இப்போ இட்லி சட்டிலேயே வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அந்த கீழே வைப்பாங்க இல்லைங்களா, அந்த தட்டில் வந்து வெள்ளை துணி வந்து நனைச்சிட்டு அதில் மேலே போட்டுட்டு நம்ம வந்து புட்டு மாவுக்கு, அதாவது புட்டு சட்டி தான் வேணும் அப்படின்ட்டு இல்லை, நம்ம வந்து இட்லி சட்டியிலையும் வந்து இது வந்து செஞ்சுக்கலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் கொலா புட்டும் செய்கிற மாதிரியாச்சு, Idiyappam செய்கிற மாதிரி ஆச்சு. கேரளாவில் வந்து இது ரொம்ப ஃபேமஸுங்க. கொலா புட்டு சட்டி இல்லை, அதுக்கப்புறம் Idiyappam வந்து செய்கிறதுக்கு குழல் இல்லை அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி சட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொலா புட்டு மாதிரியும் செஞ்சுக்கலாம். இடியாப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு புளிகிற குழல் இருந்தாலே போதுங்க. அதுலேயே வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம பச்சரிசி வந்து லைட்டாக தண்ணியில் வேக வச்சதுனால அது வந்து புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் முறுக்கு குழல் இருந்துச்சுன்னா அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க அந்த குழலில். அப்புறம் வந்து அந்த புளியிற தட்டத்தில் இப்போ வந்து லைட்டாக சூடு இருக்கும்போது எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி அதுக்குள்ளே வச்சு நம்ம எப்போ போல் முறுக்கு அச்சு புளியிற குழல்லையே நம்ம வந்து Idiyappam மாட்டம் பார்த்திங்கன்னா நூல் மாதிரி அழகாக வருங்க. புளியறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம மாவு வந்து லைட்டாக வேக வச்சிட்டோம், அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேங்க. இன்னொன்று வந்து தேங்காய் பால் செய்வாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் பால் செய்யலை, வெல்லம் போட்டு செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக அதுவும் நல்லாயிருக்கும். கூட 2 வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இது வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி Idiyappam கொடுத்தா வந்து சீக்கிரம் ஜீரணமாயிரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இட்லி சட்டிலேயே கொலா புட்டும் செஞ்சாச்சு, நூல் புட்டும் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு 2 விதமான டேஸ்ட்டில் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ வந்து அதை மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க, சீக்கிரம் வந்து வெந்துடும் மாவு.
சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆவி வந்துருச்சு மேலே. இப்போ வந்து வெந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து எடுக்கும்போது வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணுங்க. எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக அது மேலே தண்ணி தெளித்து எடுத்தோம்னா இருக்கிற மாவெல்லாம் ஒட்டாமல் வந்துடும். நான் இட்லி தட்டத்தில் ஊற்றுனதுனால நூல் புட்டு பார்த்திங்கன்னா இட்லி மாதிரியே வந்திருக்கும்.
நம்ம
ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீழ் தட்டத்தில் வச்ச நம்ம கொலா புட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம ஒரு குண்டால மாற்றிக்கலாம். குண்டால மாற்றும் போது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கரும்பு சர்க்கரை இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளை சர்க்கரையே போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி தேங்காய் வந்து நம்ம அதில் போட்டுட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.